இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் பரிசேயர் சிலர் இயேசுவிடம் வந்து, இங்கிருந்து போய்விடும், ஏனெனில் ஏரோது உம்மை கொல்ல வேண்டும் என்றிருக்கிறான் என்று கூறினர். அதற்கு அவர் கூறியது, இன்றும் நாளையும் பேய்களை ஓட்டுவேன், பிணிகளை போக்குவேன், மூன்றாம் நாளில் என் பணி நிறைவு பெறும் என நீங்கள் போய் அந்த நரியிடம் கூறுங்கள். இன்றும் நாளையும் அதற்கடுத்த நாளும் நான் தொடர்ந்து சென்றாக வேண்டும். ஏனெனில் இறைவாக்கினர் ஒருவர் எருசலேமுக்கு வெளியே மடிவது என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாதே. எருசலேமே, எருசலேமே, இறைவாக்கினரை கொல்லும் நகரே, உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எறிகிறாயே. கோழி தன் குஞ்சுகளை தம் இறக்கைக்குள் கூட்டி சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அரவணைத்து கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன். உனக்கு விருப்பமில்லையே. இதோ உங்கள் இறை இல்லம் கைவிடப்படும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர் என நீங்கள் கூறும் நாள் வரும் வரை என்னை காண மாட்டீர்கள் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், பரிசேயர் சிலர் இயேசுவிடம் வந்து இயேசுவின் மீது அக்கறை கொண்டவர்களாய் இங்கிருந்து போய்விடும், ஏரோது உம்மை கொல்ல பார்க்கிறான் என்று முன்னெச்சரிக்கிறார்கள். வழக்கமாக பரிசேயர்கள் இயேசுவை பேச்சில் சிக்க வைக்க நினைப்பார்கள். ஆனால் இங்கே ஆண்டவர் இயேசுவை காப்பாற்றுவதற்கு அக்கறையாயிருக்கிறார்கள்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுடைய இந்த நற்செய்தி அறிவிப்பு பணியிலே இந்த பரிசேயர்கள் இயேசுவை காப்பாற்றுவது போல இங்கிருந்து சென்றுவிடும், அது உமக்கு நல்லது என்று அக்கறையோடு சொல்கிறார்கள். உண்மையிலேயே இயேசுவின் மீது இவர்களுக்கு அக்கறைதானா? அல்லது இயேசுவை ஊரிலிருந்து பயமுறுத்தி ஏரோதுவின் பெயரை சொல்லி விரட்ட வேண்டும் என்ற எண்ணமா? எது எப்படி இருந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஒரு சூழலை துணிவோடு எதிர்கொள்கிறார். இன்றும் நாளையும் பேய்களை ஓட்டுவேன், பிணிகளை போக்குவேன், மூன்றாம் நாளில் என் பணி நிறைவு பெறும் என நீங்கள் போய் அந்த நரியிடம் கூறுங்கள் என்று சொல்லுகிறார். ஏரோதை, ஒரு அரசு அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை நரி என்று சொல்லுகிறார், துணிவோடு சொல்லுகிறார். இதுதான் ஒரு இறைவாக்கினருக்கு உரிய பண்பு. இறைவாக்கினர் என்பவர் துணிச்சலாக இருக்க வேண்டும், பயப்படக்கூடாது, ஓடி ஒளிந்து விடக்கூடாது. ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் தூய ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். அந்த ஆவியானவர் நமக்கு துணிச்சலை கொடுப்பவராயிருக்கிறார். நாம் எதற்கெடுத்தாலும் பயந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் தூய ஆவியானவரிடத்திலே ஜெபிக்க வேண்டும். ஆவியானவரே என்னை திடப்படுத்தும் என்று சொல்லி ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட்டு இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மிடத்திலே ஒரு துணிச்சல் இருக்கும். உண்மையை உரக்க எடுத்து சொல்லுவோம், எதற்கும் தேவையில்லாமல் பயப்பட மாட்டோம். பெந்தேகோஸ்தே நாளிலே தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பின்புதான் சீடர்களெல்லாம் துணிவோடு பூட்டி அறைக்குள்ளிருந்து வெளியே வந்தார்கள். இயேசுவை குறித்த நற்செய்தியை அறிவித்தார்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஆவியானவர் நம் ஒவ்வொருவருக்கும் துணிச்சலை கொடுப்பவராயிருக்கிறார். இன்று நாம் நோயை பார்த்து பயப்படுகிறோம், மனிதர்களை பார்த்து பயப்படுகிறோம், விலங்குகளை பார்த்து பயப்படுகிறோம், கனவை கண்டு பயப்படுகிறோம், எதிர்காலத்தை பார்த்து பயப்படுகிறோம். இப்படியாய் பல நிலைகளிலே நாம் பயந்து கொண்டுதான் இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக உண்மையை பேசினால் எங்கே என் வேலை போய்விடுமோ, என் வருமானம் தடைபட்டு விடுமோ, என்னை ஒதுக்கி வைத்து விடுவார்களோ என்றெல்லாம் சொல்லி நாம் பயந்து கொண்டிருக்கிறோம், பின்வாங்கி கொண்டிருக்கிறோம், தவறுகளை கண்டும் காணாமல் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் நம் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், அந்த நரியிடம் போய் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். ஒரு அரசியல் அதிகாரம் நிறைந்த மனிதரை எவ்வளவு துணிச்சல் இருந்தால் ஆண்டவர் இயேசு இப்படி சொல்லியிருப்பார்.
இன்று நாம் பல நேரங்களிலே யாரிடத்தில் அதிகாரம் இருக்கிறதோ அவர்களிடத்திலே பூனையைப் போலவும், யாரிடத்திலே அதிகாரம் இல்லையோ அவர்களிடத்திலே புலியைப் போலவும் உருமிக் கொண்டிருக்கிறோம். உண்மைக்கு நீதிக்கு குரல் கொடுப்பதற்கு நாம் பல நேரங்களிலே தயங்கி கொண்டிருக்கிறோம். நமக்கு எதற்கு வம்பு என்று நாம் விலகிச் சென்று விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம் ஆண்டவர் இயேசுவை பார்ப்போம். அவர் எவ்வளவு துணிச்சலோடு சொல்கிறார் பாருங்கள். இன்றும் நாளையும் நான் இங்கேதான் இருப்பேன், இந்த வீட்டில்தான் வாழ்வேன், இந்த குடும்பத்தில்தான் வாழ்வேன், இந்த வேலையைத்தான் செய்வேன் சொல்வதற்கு துணிச்சல் இருக்கிறதா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசுவைப் போல துணிவோடு இருப்போம், தைரியமாக இருப்போம். அவர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை கைவிட மாட்டார். மற்றவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் நாம் முடங்கி போய்விடுகிறோம். எதிர்காலத்தை, கடந்த காலத்தை குறித்து நினைத்து முடங்கி போய்விடுகிறோம், சோர்ந்து போய்விடுகிறோம். அஞ்சாதீர்கள், துணிவோடு இருங்கள், பயப்படாதீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உயிரை மட்டும் கொல்லக்கூடியவர்களுக்காக பயப்பட வேண்டாம். ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே நாம் எதற்கும் பயப்படாமல் துணிவோடு ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக ஒரு இறைவாக்கினரை போல வாழ அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த அதிகாரத்திற்கும் அடிமையாகி விடாமல் சரி என்றால் சரி, ஆம் என்றால் ஆம் என்றும், இல்லை என்றால் இல்லை என்றும் துணிச்சலோடு சொல்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களையெல்லாம் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு எழுந்து நடக்க வைப்பீராக. இந்த நோய்களை குறித்து இவர்கள் பயந்து போகாதபடியாய் நீர் தேற்றும். இயேசுவே ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களில் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம் தங்கி இருக்கட்டும். எந்த விதமான நோய் நொடிகளும் விபத்துகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்த ஆண்டவரே நீர் பாதுகாத்தருளும். இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக வெளிநாடு செல்ல, இன்னுமாக நிலம் வாங்க, வீடு கட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். நீரே நலமளிக்கும் வல்லவர், நீரே வல்லமையான தெய்வம் என்று நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான நன்மைகளை நீர் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் மது போதை, தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பிள்ளைகள், கடன் பிரச்சனைகளில் மூழ்கி கிடக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசுவே ஆண்டவரை நீர் காப்பாற்றுவீராக. நீரே இந்த மக்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.